Welcome to our channel Estate Karanga Samayal. இன்றைக்கி நம்ம ஹோட்டல் ஸ்டைலில் பரோட்டா சப்பாத்திக்கு சேர்த்த மாதிரி ஏற்ற மாதிரி ஒரு முட்டை கிரேவி தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். குழம்புக்கு தேவையான பொடிகளெல்லாம் வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வத்தப்பொடி, காரத்துக்கு தகுந்த மாதிரி. இன்றைக்கி நான் நாலு பேருக்கான அளவு தான் செய்ய போகிறேன். அதனால் இதில் ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். உங்களுக்கு கிரேவி என்ன திக்னஸில் வேணுமோ அந்த அளவுக்கு மல்லிப்பொடி ஆட் பண்ணிக்கோங்க. நான் இதில் ஒன்றரை ஸ்பூன் மல்லிப்பொடி சேர்க்குறேன். இந்த ஸ்பூனுக்கு ஒரு கால் டீஸ்பூன் ஜீரகப்பொடி சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் தான் நான் அடுப்பு ஆன் பண்ணுறேன். ஏன்னா இது பொடியெல்லாம் கருகி போகாமல் இருக்கணுங்கிறதுக்காக வேண்டி இதை நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இதோட பச்சை மணம் போகிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். சிம்மில் வச்சே கலரை சேஞ்ச் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அதை ஆஃப் பண்ணிக்கலாம். ஒரு மண் பாத்திரம் எடுத்திருக்கேன். ஹீட் ஆகட்டும். நான் இன்றைக்கி தேங்காய் எண்ணெய் தான் எடுத்துக்க போகிறேன். ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். எண்ணெய் நல்லா ஹீட் ஆகட்டும். எண்ணெய் ஹீட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சதைச்சி நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பேஸ்ட் இருக்கிறனால நான் பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த ஃப்ளேம் குறவாக இருக்கையிலே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை கரியாமல் எண்ணெயில் நல்லா வதக்கிக்கோங்க. இது கூட நான் நாலு பச்சை மிளகாவை கீறி எடுத்து வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு தண்டு கருவேப்பிலை. இதை எல்லாத்தையும் சேர்த்து ஃபஸ்ட்டு நல்லா வதக்கிக்கலாம். இதோட பச்சை மணம் எல்லாம் போக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் இருபதுலேருந்து இருபத்தஞ்சு சின்ன வெங்காயம் நான் நீட்டு வாக்கில் கட் பண்ணாமல் குறுக்க குறுக்க கட் பண்ணியிருக்கேன். அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் வதங்குறதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக நான் கல்லுப்பு ஆட் பண்ணுறேன். இந்த வெங்காயம் நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் கொஞ்சமாக கலர் மாற தொடங்கியிருக்கு. இது இன்னும் நல்லா ப்ரௌன் கலராக மாறட்டும். அப்போனா தான் இந்த நம்ம வைக்க போகிற கிரேவிக்கு வந்து நல்ல டேஸ்ட் கிடைக்கும். பொதுவாக பெரிய வெங்காயம் தான் யூஸ் பண்ணுவாங்க. இன்றைக்கி நம்ம சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கோம். சின்ன வெங்காயம் சேர்த்ததுனால அதோட டேஸ்ட் இன்னமும் நல்லாயிருக்கும். நீங்கள் சின்ன வெங்காயம் இல்லை பெரிய வெங்காயம் தான் இருக்குன்னா அதுவே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு.
இப்போ நான் இதில் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா தக்காளி நல்லா மசிஞ்சு வேகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகணும்னு சொன்னேன். ஆனால் இதில் நல்லா வெங்காயம் நல்லா குழஞ்சிருச்சு. அதனால தான் நம்ம தக்காளியை சேர்த்துட்டோம். தக்காளி நான் கொஞ்சம் வதங்கிக்கிறட்டும். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போது நம்ம ஃபஸ்ட்டு வறுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த மசாலாவை இதோட சேர்த்துக்கலாம். அடுப்பை ஃப்ளேமை ரொம்ப குறைச்சி வச்சுருங்க. இப்போது இதோட ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்க்க போகிறோம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு குருமிளகு பொடி, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த மசாலா நல்லா மணமெல்லாம் போய் நல்லா குக்காகி வரட்டும். ஃப்ளேமை குறைச்சி வச்சு நல்லா இதை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா லோ ஃப்ளேமில் இந்த மசாலாலாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நான் அவிச்சு எடுத்து வச்சுருக்கேன். இந்த ஆறு முட்டை இதோடு சேர்த்துக்கிறேன். இந்த முட்டையும் இந்த மசாலாவோட லைட்டாக பிரட்டி விடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு, ரெண்டுலேருந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் இந்த மசாலாவோட இந்த முட்டை நல்லா வதக்கி விடுங்க. முட்டையை நீங்கள் முட்டையை கீறி விட்டு போடணுனாலும் போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி இதில் முட்டையில் கீறி விடலை. இந்த மசாலாவில் இந்த முட்டை ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இருக்கட்டும். இப்போ இதை ஒரு மூடி போட்டு வச்சுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். ரெண்டு நிமிஷத்துக்கு இடையில இந்த மாதிரி எடுத்து கிண்டி விட்டுக்கோங்க. இல்லாட்டி அடியில் பிடிக்க ஆரம்பிச்சிடும். அது பிடிக்காமல் இருக்கிறதுக்கு தான் நம்ம ரெண்டு நிமிஷத்துக்கு இடையில எடுத்து இதை கிண்டி விடுறோம். நல்லா இந்த மசாலாவை பொதிஞ்சு விட்டுட்டு திரும்பியும் ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சுருங்க. ஃபைவ் மினிட்ஸ் ஆச்சு. இதில் நம்ம தண்ணி ஊற்ற வேண்டியதுக்கான பக்குவம் பார்த்திங்கன்னா, நம்ம சேர்த்துருக்க எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கோம். இதை ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு நமக்கு கிரேவிக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கான தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி சேர்த்தாச்சு. இதை இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸு நல்லா கொதிக்க விட்டு போதுமான அளவு தண்ணி இருக்கான்னு பார்த்துக்கோங்க. தேவைன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம இது இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட போகிறோம். அதனால கொதித்து அந்த தண்ணி கொஞ்சம் வற்றின உடனேயுமே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம சேர்த்துருக்க உப்பு போதுமான அளவாக இருக்குதா என்னன்னு பார்த்துக்கோங்க. தேவைன்னா கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம மூடி போட்டு இதை கொதிக்க விட்டுடலாம். இடையில இந்த மாதிரி எடுத்து கிண்டி விட்டுக்கோங்க. ஓகே, இந்த அளவுக்கு கிரேவி போதுமானது. உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போது நம்ம இதில் மல்லி இலை தூவி, இஷ்டம் இருக்கிறவங்க இதில் மல்லி இலை தூவி நீங்கள் அப்படியே ஃப்ளேமை ஆஃப் பண்ணிடுங்க. எனக்கு இப்போ மல்லி இலை நான் வேண்டாம், அதனால் போடலை. அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். மண் பாத்திரத்தில் நம்ம வைக்கிறதுனால அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறமும் இந்த கொதி வந்துட்டு தான் இருக்கும். இது உங்களுக்கு சாதத்தை விட சப்பாத்தி, பூரி, தோசை, இட்லி இதுக்கெல்லாம் செம்ம காம்பினேஷன். நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், உங்களுக்கும் இந்த டேஸ்ட் ரொம்ப பிடிக்கும். பிடிச்சிருந்தா என்னோட சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.